ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே போட்டி வைக்கிறாங்க. அதில் வந்து நம்ம ராகவும் அபியும் தாங்க நாங்கள் வின் பண்ணுறாங்க நல்லா. அதை பார்த்துட்டு அப்படியே பொறாமையில பொங்குறாங்க. இங்கே முரளி இருந்துட்டு அவனுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்கக்கூடாதான் பொங்குறான் அவன் முரளி அப்படின்னு தான் சொல்லணும். ஏங்க இவ்வளோ தப்பானவன் தெரிஞ்சும் ஏன் இவனை கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு தெரியல. எதுக்கு ராகவும் அபியும் வேணான்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த பாட்டி அஞ்சலி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுருப்பாங்க. இவன் நடிச்சிருப்பான், நாடகக்காரன், நானும் போயிட்டு வரட்டுமாண்டு, அதனால தான் வந்திருக்கான். இங்கே ஆண்டாள் அதை கவனிச்சிடறாங்களா. அதுக்கப்புறம் ஏன் தம்பி உன் பொண்டாட்டிக்கு முடியலைன்னு சொல்கிறீங்க, எப்பவும் பொண்டாட்டிக்கு முடியலைன்னா புருஷங்காரன் பக்கத்தில் தானே இருக்கணும், இப்படிலாம் வரலாமா அப்படின்னு ஆண்டாள் நல்லா ஏற்றி விட மாதிரி கேட்குறாங்க. உடனே முரளி பார்க்குறான், பாத்தியாத்த இந்த கிழவிக்கு பற்றியா இவ்வளோ கொழுப்புன்னு, யார் சும்மா இருந்தாலும் இந்த கிழவி சும்மா இருக்க மாட்டான், முதல்ல இவளுக்கு ஒரு பாயாசத்தை போடணும், அப்போ தான் அடங்குவா அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு, இங்கே பாரு எப்படியெல்லாம் கொஞ்சிக்கிறாங்க குழாவிக்கிறாங்க, என்னால் தாங்க முடியலை அத்தை அத்தை அப்படின்னு முரளி சொல்ல, நல்ல வேலைப்பா என் பையனுக்கு ஒரு மாலையை போட்டு கூப்பிட்டு வந்துட்டேன், அவன் பாரு எதுவுமே பண்ண முடியலை, அப்படியே அழகாக பலாப்பழச்சொலையை உரிச்சு வச்சுட்டு திங்கவும் முடியாமல் தூக்கி போடவும் முடியாமல் இருக்கிற மாதிரி அப்படியே பார்த்துட்டு இருக்கான் முருகன் பேரை சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்ல, அத்தை இருந்தாலும் உங்களுக்கு ஓர வஞ்சம் ஏன் பையன் என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் அவங்க பிள்ளைக்கு மட்டும் போட்டீங்களே, அதே மாதிரி இந்த ராகவுக்கும் போட்டிருந்தீங்கன்னா நான் நிம்மதியாக நான் இங்கே வந்திருக்கவே மாட்டேன், அங்கேயே இருந்திருப்பேன்ல அப்படிங்கல. என்ன பண்ணுறது, அவன் என் பேச்சை கேட்பானா, இவனுக்கு நான் சொன்னேன் வந்துட்டான், அவன் எப்படி அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு, உன்னை சிக்கலில் சுத்தலில் விடணும்னே அவன் நினைக்கிறான் போல இருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்க்குறாங்க, ச்சே என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, இவங்க பார்த்தா ஆசை ஆசையாக ஊட்டி விட்றாங்க, இவங்க பார்த்தா தடுக்கி விழுக போனால் தாங்கி பிடிக்கிறாங்க, என்ன இது நடிக்குதுகளா ஒன்று சேர்ந்துருச்சுகளா என்ன, அப்பப்போ டைவர்ஸில் கையெழுத்து வாங்கி வச்சுருக்கேன், அக்ரிமெண்ட் போட்டு வச்சுருக்கேன், என்னென்னமோ எழுதியிருக்கு, நம்மளும் பக்காவாக எழுதியும் வச்சோம் லெட்ரு, இப்படி இருக்கையில் இது ரெண்டு எப்போ எந்த நிமிஷம் ஒன்று சேர்ந்தாங்கன்னு தெரியலையே. அப்போ புருஷன் பொண்டாட்டி ஒன்றா இருந்தால் ஒன்று சேர்ந்துருவாங்களா? முடியாது முடியாது, இப்போ நானும் என் பொண்டாட்டி சேரவே இல்லையே, அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? நீ நாடா சேரல, அவள் வயிற்றுல உன் வாரிசு வளருதேடா. அப்போ இவன் முரளி சொல்கிறது மனசார சேர்றதை சொல்கிறான் போல இருக்கு. அப்படியே சுற்றும் பாருங்க பலாப்பழத்தை, அந்த மாதிரி சுற்றிக்கிட்டே திருறான், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கல இங்கே பார்த்தா இங்கே அப்படியே அலங்கரித்து வைக்கிது கட்டில் மெத்து சூப்பராக. அந்த கிழவி என்ன பண்ணுறா ஐயோ அப்படின்னு பார்த்தா, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கல, எங்கள் ராகவுக்கும் அபிக்கும் ஃபஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. என்னது ஃபஸ்ட் நைட், அவங்களாம் இப்போயே ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டாங்க, இப்போ எதுக்கு? எங்கள் வீட்டுக்கு இப்போ தானே மொத மொத பொங்கலுக்கு தலை பொங்கலுக்கு எங்கள் வீட்டில் வந்தால் நாங்கள் ஃபஸ்ட் நைட்டுக்கு மாதிரி ஏற்பாடு பண்ணுவோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்களா. அப்படி பாவி அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கல உள்ளுக்குள்ளே போகிறாங்க. ராகவையும் பார்க்குறாங்க. ராகவ் என்ன இது அபி அப்படிங்கல, ஐயோ இதெல்லாம் எங்கள் அத்தை வேலை பண்ணியிருக்காங்கங்க, நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க அப்படிங்கிறாங்க அபி. அதுக்கப்புறமா என்னம்மா எதுக்கு நான் உன்னை தப்பாக நினைக்க போகிறேன் அப்படின்னு ராகவ் சொல்ல, என்ன அது ஆச்சரியமாக இருக்குது, நீங்களாவது பேசுகிறது ராக்கி பாய் அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல அபி அப்படின்னு சொல்கிறீங்க, வா அப்படின்னு வந்து உட்கார சொல்கிறாங்க. நீங்கள் எதுவும் கோச்சிக்கலையே இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு, நான்லாம் இதுக்கு எதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை, ஏய் உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நான் எவ்வளோ நாள் பழகிக்கிட்டு இருக்கேன் அப்படி சொல்லிட்டீங்க, வா அப்படின்னு கையை பிடிச்சி உட்கார வைக்கிறாரு. அபி தரையிலே இல்லை, அப்பா வானத்தில் பறக்குறாங்க. என்ன இது, நான் காண்பது கனவா நினவா அப்படின்ட்டு, என்ன ராக்கி பாய் பயங்கரமாக மேலெல்லாம் புல்லரிக்க வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் நான் உன்னை தொட்டோன்னு உனக்கு புல்லரிக்குதா அப்படிங்கிறாரா. அதை கேட்ட உடனே ஐயோ அப்படி நான் சொல்லலை, நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் இருக்குது பாருங்கள், தொடுதலில் உணர்ச்சியை விட அவங்க பார்க்குற பார்வை, பேசுகிற பேச்சு, செய்கிற செய்கை இதெல்லாமே ஒரு மனுஷனை புல்லரிக்க வைக்கும் பாஸ். நீங்கள் என்ன நீங்கள் எப்படி சொல்லிக்கிட்டீங்க? ஓகே ஓகே, அப்படி நான் என்ன அப்படி சொல்லிட்டேன்? ஆமாம் நீங்கள் என்னம்மா இப்போ ஒரு வார்த்தையை முத்தான வார்த்தையை உதுத்தீங்களே ஐயோ அப்படிங்கல. இங்கே பாரு அபி, அதெல்லாம் அப்படி தான், இங்கே வா அப்படி சொல்லி உட்கார வைக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நேற்றே சொன்னேன்ல அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் பாஸ் அப்படிங்கிறாங்க. இங்கே வா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன உனக்கு பிடிக்குமா அப்படிங்கிறாங்களா. ஆ என்ன திடீர்னு கேட்குறீங்க, உங்களை பிடிக்காம அப்புறம் யார் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு அபி கேட்குறாங்க. அப்படியே அபியோட கன்னத்தை தன்னோட ரெண்டு கையில ஏந்துறாரு. அபி டப்ப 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 டப்படன்னு கண்ணு அடிக்குது, துடிக்குது, படப்படனுங்கிட்டு அங்கிட்டு தலையை திருப்புறாங்க. என்னாச்சு ராக்கிபாய், என்ன உங்களுக்கு என்னமோ ஆகிப்போச்சு உங்களுக்கு? ஆமாம் என்னென்னமோ ஆகிப்போச்சு, ஏதேதோ ஆகிப்போச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னு சொல்கிறீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்களா. என்னை பிடிக்குமா? ஐயோ உங்களை தான் பிடிக்கும் பிடிக்கும், உங்களுக்கு வேணால் என்ன பிடிக்காம இருக்கலாம், ஆனால் நான் சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷனை தான் லவ் பண்ணணும்னு நினச்சேன், அதே மாதிரி நான் உங்களை லவ் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் அப்பப்போ சிடுமுஞ்சியாக இருந்தாலும் என்னது அப்படிங்கிறாரா. சரி சரி நீங்கள் சிடுமுஞ்சி தானே, உண்மையை ஒத்துக்கிறணும் அப்படிங்கிற ராகவ் சிரிக்கிறாரு. பார்த்தீங்களா பார்த்தீங்களா நீங்களே சிரிச்சிட்டீங்க, உண்மைன்னு நம்பிட்டீங்க, ஓகே பாஸ் அப்படின்னுட்டு. நீங்கள் அப்பப்போ சிரிச்சுட்டு இருந்தாலும் அப்பப்போ நீங்கள் எவ்வளோ நல்லவர் தெரியுமா, நான் எப்போ உங்கள் பேரில் எல்லா அறக்கட்டளை வச்சுருக்கீங்க, எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணீங்க, அதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு மனசே விட்டு போச்சு தெரியுமா, என்னடி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரா. ஹலோ ஹலோ, அந்த மனசு இல்லை, என் இதயமே என்கிட்ட இல்லை, அது வேறு இடத்துல போய் குடி கொண்டுருச்சு, எங்கே இங்கே அப்படின்னு ராகவ் நெஞ்சில் அப்படி கையை ஒரு விரலை வச்சு குத்தி காமிக்கிறாங்க. ஆஹா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன வலிக்குது, நீ நெஞ்சில் குத்திட்டியா? இல்லையே எனக்குள்ள வலிக்கணும், எப்படி அங்கே தான் நான் இருக்கேன்ல, அப்போ நீ கத்து அப்படிங்கிறாங்களா. உடனே ஆ அப்படிங்கிறாங்க அபி. நீங்கள் எங்கள் அப்பாவுக்கு ஆப்ரேஷனுக்கு பணம் கொடுத்தீங்க பாருங்கள், அப்போ கூட நான் உங்கள் மேலே அவ்வளவு நம்ம ஒரு பாசம் வைக்கல, ஏன்னா ஒரு கடனாகத்தே நான் வாங்குறேன், திருப்பி செஞ்சிருவேன் அப்படிங்கிற ஒரு நினப்பில் தான் இருந்தேன். ஆனால் எப்போ நீங்கள் இந்த மாதிரிலாம் ஏழைகளுக்கு எவ்வளோ உதவுறீங்க, நான் ஆஃபீஸில் வேலை பார்க்கல நீங்கள் ஒரு பிள்ளைக்கு படிக்கிறதுக்கெலாம் உதவி பண்ணீங்க, அப்போ வந்து உங்கள் மேலே உள்ள கோவத்தில் அது மறைச்சிருச்சு. ஆனால் நீங்கள் ரொம்ப நல்லவங்க ராக்கி பாய், நான் உங்களை மனசை புரிஞ்சுக்காமல் இருந்துட்டேன், அப்போ இருந்து நான் உங்களை ரொம்ப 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 லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த 6 மாதத்துக்குள்ள என் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறத நிரூபிச்சுட்டு உங்கள் கூட தான் நான் கடைசி வரைக்கும் வாழணும் அப்படின்னு தான் நான் முருகாட்ட நான் வேண்டிக்கிட்டே இருக்கேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்பாடா உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று என்னை பிடிக்குமான்னு தான் கேட்டேன். அம்மா எவ்வளோ நீளம் கேட்டு பதில் சொல்லிட்ட அப்படின்னு சொல்லி இப்படி கண்ணை மூடி தூங்கி அவங்க மேலே சாயிறாரு. ஹலோ என்ன பிடிக்குமான்னு கேட்டுட்டு இப்படி சாஞ்சா, பிடிக்குமான்னு கேட்டால் பிடிக்குன்னு சொல்லணும், பிடிக்கலன்னு சொல்லணும், அதுக்கு ரீசன் எதுக்கு ஒரு 2 லைனில் சொல்லலாம். நீ என்னடி இவ்வளோ நீளம் லென்த்தாக போகிற, சரி நான் கேட்குறேன் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு கேளு கேளு, நீ கேட்டால் அழகா அப்படியே ஷார்ட்டாக அப்படியே ஸ்வீட்டாக நான் சொல்லுவேன் பாரு அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்ட்டு இந்த அபி உங்களுக்கு பிடிக்குமா, அப்படி எவ்வளோ பிடிக்கும், அப்படி பிடிச்சா அப்படிங்கிறாங்க. அப்படி அபி கேட்டுட்டு வாயை கூட மூடலைங்க. பிடிக்குங்கிறத நான் செய்கையில் சொல்கிறேன்னு டக்குன்னு இதழோட இதில் வச்சு முத்தம் கொடுத்துட்றாரு. அப்படியே அப்படி பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி கண்ணு இமைகள் படபடபடன்னு அடிக்குது. அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்களா. 2 நிமிஷம் 5 நிமிஷம் கொடுத்துட்டு அப்புறமா இங்கிலீஷ்க்கு முத்தம் கொடுத்துட்டு எடுக்கிறாரா. எடுத்தோன்னே என்ன பாஸ் பண்ணீங்க அப்படிங்கிறாங்க. நீ தானே கேட்ட, அதுக்கு பதில் சொன்னேன். அப்பா இந்த பதில் அதையும் தாண்டி புனிதமானது புனிதமானது அப்படிங்கிறாங்க. எப்படி வேற லெவலில் கலக்கிட்டீங்களே, எப்படி ராக்கி பாய் நீங்களா இது அப்படிங்கிறாங்க. ஆமாம் அபி, என் மேலே நான் வச்சிருக்கிற அவ்வளோ லவ் அதைத்தான் நான் இப்போ என்னோட செய்கையில் காமிச்சேன் அப்படிங்கிறாங்க. நிஜமாவா? ஆமாம். அப்போ நேற்று என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே, இதுதானா அப்படின்னா, ஆமாம் அபி, உன்னை நான் ரொம்ப உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன் தெரியுமா, உனக்கு தெரியாதுடி, நான் இவ்வளோ உன் மேலே வெறுப்பு காமிச்சது காரணம் எல்லாமே நம்ம உயிருக்கு உயிராக அவளை விரும்பினமே, இவன் நம்மளை விட்டுட்டு அந்த அவன் கேடுகட்ட முரளியை விரும்பிட்டாளே அப்படின்னு தான் அபி உன் மேலே கோவமாக இருந்தேன். சாரி அபி, இப்போ எதுக்கு சாரி கேட்குறீங்க, நான் உன் மேலே தப்பாக வந்து உன்னை நினச்சிட்டேன், உன் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறது நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதுக்காக தான் சாரி அப்படிங்கிறாரு. உடனே அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு, அபி என்னை மன்னிச்சுக்கோ, உன்னை நான் தப்பாக புரிஞ்சுட்டேன், நீ எவ்வளோ புனிதமானவன் தெரியாமல் உங்ககிட்ட நான் இப்படி பண்ணிட்டேன், என் கண்ணை முக்காசி திறந்தது நான் என் தம்பி ஆகாஷ் தான் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நல்ல மனுஷன்ல அந்த குட்டி பாசு அப்படிங்கிறாங்க. ஆமாம், அது ஏன் நான் உன்னை ரொம்ப நாளாக கேட்கறேன், குட்டி பாசு குட்டி பாசு ஏன் சொல்கிறேன்? நீங்கள் என்னை கடுகடுன்னு விழுகையில் எனக்கு அழகாக எனக்கு கரெக்ஷன் பண்ணி கொடுத்து வாங்க கூப்பிட்றாங்கன்னு அன்பாக எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. அப்போ தான் நீங்கள் யாருன்னு கேட்டேன். நான் அந்த கம்பெனியோட பாஸோட தம்பி அப்படின்னாங்களா. அப்போ குட்டி பாசுன்னு அப்போ ஆரம்பித்தேன். ஓ அப்படியா, அப்போ இருந்து உங்களோட அவர் தான் நல்லவர் தெரியுமா? ஏய் அட நான் பழக்க வழக்கம் பாசத்தில் சொன்னேன், காதலில் நீங்கள் தான் மன்னன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பேசிக்கிட்டு இருக்காங்களா. இங்கே வெளியில நின்று பொட்டு கேட்குறான் முரளி, ஐயோ ஐயோ என்ன இது ரெண்டு இப்படி கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, விட்டால் என்னைக்கே குழந்தைய பெற்றுருவாங்க போல இருக்கே, ஒன்றும் புரியலையே ஒன்றும் தாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறான். இவங்க அப்படியே அழகாக கட்டி பிடிச்சி மறுபடியும் நெத்தியில் முத்தம் கொடுக்க இவனால் தாங்க முடியல. வேகமாக ஏதாவது பண்ணி ஆகணுமே, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், அஞ்சலிக்கு முடியலன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவோமா, அப்புறம் அங்கே போயிட்டு அவன் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது, இல்லை நம்ம கனவு கண்டுன்னு ஏதாவது சொல்லிடுவோமா, சூப்பர் ஐடியா அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க டக்குன்னு ஐயோ அம்மா அப்படின்னு கத்துறாரு. எல்லாரும் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு வராங்களா. என்னன்னு தெரியல, அஞ்சலிக்கு ஏதோ ஆபத்து, அவள் கட்டிலேருந்து கீழே விழுந்துட்டு ஆபத்து ஆபத்து அப்படிங்கிறாங்களா. அப்படியே பார்க்குறாங்க. அபியும் ராகவும் என்ன இவன் நடிக்கிறானா அப்படின்ட்டு டக்குன்னு ராகவ் என்ன பண்ணுறாங்க, ஃபோன் அடிச்சிடுறாரு அஞ்சலிக்கு. ஹலோ அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா அப்படிங்கிறாங்களா. நான் இப்போ தான்ப்பா தூங்க போனேன் அப்படிங்கிறாங்க. அக்கா நீ எதுவும் கட்டிலேருந்து கீழே விழுந்துட்டியாக்கா அப்படிங்கிறா. இல்லையே நான் விழுகலையே ஏப்பா அப்படின்னு செம்ம காண்டாரா. இல்லைக்கா நீ விழுந்துட்டேன்னு மாமா சொன்னார், அவர் ஏதாவது கனவு கண்டிருக்க போறாருப்பா, என் மேலே பாசமாக இருக்காருல்ல அதனால அப்படி சொல்லியிருப்பாரு அப்படின்னு அது ஒரு மக்கு பிளாஸ்திரி அப்படி சொல்லுது. அதுக்கப்புறம் பார்க்குறாரு முரளியை, ஐயோ பார்க்குறானே என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படியே கிட்டக்க வர ராகவ், ஐயோ வரானே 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 கடவுளே அத்தை காப்பாத்துங்க அப்படிங்கிற அத்தை எல்லாரும் எந்திரிச்சு வந்துடுறாங்களா. என்ன முரளி நீ கனவு எதுவும் கண்டியா அப்படிங்கிறாங்களா. உடனே ஆஹா அப்படியே அப்பா கை கொடுப்பான்னு அத்தை அப்படின்னு ஆபத் பாண்டவங்கிற மாதிரி அத்தை கை கொடுத்துருச்சு அப்படின்ட்டு, பாட்டி அந்த ராகவ் எனக்கு கனவு கண்டேன், நான் கனவு கண்டு தான் எந்திரிச்சு நான் தான் கட்டிலேருந்து கீழே விழுந்தேன், அஞ்சலி கீழே விழுந்துற மாதிரி குழந்தைக்கு ஏதோ ஆபத்து மாதிரி அதனால தான் கத்திட்டேன், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற. ச்சே அப்படி பாவி அப்படி அடப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி போய் படுங்க அப்படின்ட்டு ஏன்டா கூட கூப்பிட்டு வந்தீங்க, கட்டுச்சத்துக்குள்ள விறகு கட்டிட்டு வந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அப்படி தான் தோணுது. அப்புறம் ரூம்குள்ளே போயிடுறாங்க. ஐயோ மறுபடியும் ரூம்குள்ளே போயிட்டாங்களே, இல்லை இல்லை மூட் அவுட் ஆயிருக்கும், இனிமேல் ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறாங்க. அபி ராகவும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இவன் வேணுக்குனே தான் பண்ணுறான் அப்படிங்கிறாங்களா. சரி வீடு பார்த்துக்கலாம், என்ன என்ன பண்ண போகிறேன், மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக ஒன்றா இருந்தால் அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அபி அப்படிங்கிறாங்களா, என்ன அப்படிங்கல, நம்ம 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 அப்படிங்கிற சொல்லுங்க, நம்ம புருஷன் பொண்டாட்டியாக வாழலாமா அப்படிங்கிறாங்களா. அப்படியே பார்த்தோன்னே இருக்கையை கட்டி பிடிச்சிக்கிறாங்க, ஹாப்பியாகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.